Welcome to Vanitha Kannan channel. இன்றைக்கி நம்ம என்ன சமையல் செய்ய போகிறோம்னாங்க, சப்பாத்தி பூரிக்கு ஏற்ற மாதிரி இந்த கடல மாவு வச்சு நம்ம ஒரு குருமா தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? நீல வாக்கில் கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இலை, கொத்தமல்லி இலை, இந்த சைஸ்க்கு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. பூண்டும் பச்சை மிளகாவும் இடித்து வச்சுருக்கோம், இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கேரட் பீன்ஸ் இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு இந்த சைஸ் பட்டை எடுத்துக்கோங்க. மூணு லவங்கம் எடுத்துக்கோங்க. கால் ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கடுகு கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ கடல மாவு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். ஐம்பது கிராம் கடல மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அதில் வந்துட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா காயட்டும். இப்போ நல்லா பாத்திரம் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போது நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு பட்டை, லவங்கம், சோம்பு, கடுகு இதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் வந்துட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொத்தமல்லி வச்சுருந்தாலும் அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நீல வாக்கில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டைமில் வந்துட்டு நம்ம இடித்து வச்சிருந்த பூண்டும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டைமில் வந்துட்டு நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த கேரட் பீன்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். நான் தாளிக்க ஒரு பச்சை மிளகா தான் ஆட் பண்ணியிருக்கனால காரம் பத்தாதுன்ட்டு மிளகாத்தூள் இப்போ வந்துட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன்.
இந்த டைமில் வந்துட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கேரட் பீன்ஸ் நல்லா வேகும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இப்போ வந்துட்டு கேரட் பீன்ஸ் வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த கடல மாவு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், குருமா நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. பத்து நிமிஷம் நல்லா குருமா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. உங்களுக்கு குருமா கெட்டியாக வேணும்னா இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் கூட கொதிக்கட்டும். இப்போ நல்லா குழம்பு கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், டேஸ்ட்டான பீன்ஸ் கேரட் குருமா ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி பூரிக்கு இந்த குருமா சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.